ஏமா பொம்பளையாமா, நீ எல்லாம் ரோடு போடுறது கூட கண்ணுக்கு தெரியாம நேரா வந்து விட்டுக்கிட்டு இருக்க. உனக்கெல்லாம் எவமா லைசென்ஸ் கொடுத்தது? அடே, அந்த ரோலரை விட்டு ஏத்துங்கடா அவள.
பலசர கடை வச்சிருக்கேன். முன்னாடி மாதிரி நல்லா போக மாட்டேங்குது. ஏதாச்சும் பரிகாரம் சொல்லுங்க.
அந்த குளத்துல குளிச்சிட்டு நேரா உன் கடைக்கு போய் 2 லாபி பப்பு, 5 ரூப் லேஸ் பாக்கெட், 10 ரூபாய் ஆரஞ்சு ஜூஸ் கொண்டு வந்து ஆத்தாட்ட
இத செய், எல்லாம் நல்லா நடக்கும்.
இந்த ஃப்ரிட்ஜ் தான் வேலை செய்யல, என்னன்னு பாருங்க.
இது ஃப்ரிட்ஜா இல்ல குப்பை தொட்டியாமா? இந்த குழம்பு மாவெல்லாம் எப்பமா வச்ச?
உன் புருஷன் எங்கம்மா? வயிறு வலின்னு உள்ள படுத்திருக்காரு.
ஹலோ, ஆம்புலன்ஸா? சீக்கிரம் வாங்க, இங்க இவ ஒருத்தரை கொல்ல பாக்குறா.
என்னையா வேலை பார்த்து வச்சிருக்க? என்ஜின்ல சத்தம் வருது.
உன்னோட ஓட்டை என்ஜின வேலை பார்த்ததே பெருசு. யோ, எங்க வந்து யார சவுண்ட குடுக்குற? என்ஜின்ல சத்தம் வருதுன்னா வண்டியை நிப்பாட்டி நடந்து போயா.
குஞ்சுப்பா, ஒரு தத்துவம் சொல்லு.
வசதி வந்துருச்சுன்னு ஆடிரவும் கூடாது, வறுமை வந்துருச்சுன்னு வாடிரவும் கூடாது. எல்லாம் மாற ஒரு நொடி போதும். என்னை ஏமாற்ற பெரிய திட்டமெல்லாம் போட வேண்டாம். பாசம் காட்டுறது போல் கொஞ்சம் நடியுங்கள்.
ஏமாந்து விடுவேன்.
உங்களுக்கு வாழ்க்கைன்னா என்னன்னு எப்ப புரிஞ்சுச்சு?
கையில காசும் இல்லாம யாருக்கிட்டையும் கேட்க மனசும் இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது வலி கூட சேர்ந்து ஒரு அழுக வருமே, அப்ப புரியும் வாழ்க்கைனா என்னன்னு.
பேபி, தீபாவளி அநேகமா என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
ஏங்க, நான் பாட்டுக்கு சிவனேன்னு தூங்கிட்டு இருந்தாங்க.
அப்புறம் என்னாச்சு?
இந்த சந்தோஷ் பையன் வாடா பட்டாசு வெடிக்கலான்னு கூப்பிட்டானுங்க.
அப்புறம் சாந்தோஷ் வந்துட்டானா?
அது ஏங்க கேக்குறீங்க, வெயிட் பண்ணுடா 10 நிமிஷத்துல வந்துருவேன்னு சொன்னான்.
அப்புறம் என்ன சொன்னா?
டே மாப்பிள, நான் என் ஆள் பிரியா கூட கம்பி மதா பிடிக்க போயிடான்னு சொல்றானுங்க. இந்த வீடியோவை பார்க்காம தூக்கி விட்டீங்கன்னா உங்களுக்கு சூனியம் வச்சிருவாங்க. என் வீடியோ பாக்குறீங்க ஆனா ஃபாலோ பண்ண மாட்டீங்க, கஷ்டமா இருக்குங்க.